நடிகர் கேப்டன் vijayakanth அவர்களுடைய மறைவை தொடர்ந்து துபாயில இருந்துட்டு இருக்கிற நம்ம தல அஜித் அவர்கள் வந்துட்டு இப்போ தொலைபேசி மூலியமா premalatha அவங்கள தொடர்பு கொண்டு அவருடைய வருத்தத்தையும் இரங்கலையும் தெரிவிச்சது மட்டும் இல்லாம சில முக்கியமான விஷயங்களை பேசியிருக்கிறது இப்போ சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. பல வருடங்களா உடல்நிலை பாதிக்கப்பட்டு இருந்த vijayakanth அவர்கள் சில தினங்களுக்கு முன்னாடி திடீர்னு காலமானாரு. இவருடைய இழப்பு ஒட்டுமொத்த தமிழக மக்கள் மத்தியில பெரும் அதிர்ச்சியா இருந்தது. கேப்டன் அவர்களுடைய மறைவை தொடர்ந்து கோடான கோடி மக்கள் வந்துட்டு நேர்ல சென்று அஞ்சலி செலுத்தியது மட்டும் இல்லாம கமல், ரஜினி, விஜய்னு பல முக்கியமான பிரபலங்கள் அவருக்கு நேர்ல சென்று அவங்களுடைய இறுதி அஞ்சலியையும் அவங்களுடைய இரங்கலையும் தெரிவிச்சிருந்தாங்க. கேப்டன் அவர்களுடைய இறுதி அஞ்சலியில தல அஜித் அவர்கள் ஏன் கலந்துக்கல அப்படிங்கிற மாதிரி எல்லார் மத்தியிலையும் பல்வேறு கேள்விகள் எழுப்பப்பட்டது மட்டும் இல்லாம பலரும் அஜித் அவர்களை திட்டி பல விமர்சனங்களை செஞ்சுட்டு வந்தாங்க. ஆனா அஜித் அவர்கள் தன்னுடைய குடும்பத்தார்களோட சுற்றுலா பயணமா துபாய்க்கு போயிருக்காரு. இதனாலதான் அஜித் அவர்கள் கலந்துக்க முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டது. என்னதான் பலரும் பல்வேறு விமர்சனங்கள் செஞ்சாலும் தல அஜித் அவர்கள் கேப்டன் அவர்களுடைய மறைவுக்கு ரொம்பவே மன வருத்தத்துல இருந்ததா சொல்லப்படுது. அந்த பரபரப்பான சூழ்நிலையில அந்த குடும்பத்தார்களை தொடர்பு கொள்ள முடியல அப்படின்னாலும் இப்போ தல அஜித் அவர்கள் premalatha அவங்களை தொடர்பு கொண்டு அவருடைய ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவிச்சது மட்டும் இல்லாம premalatha மற்றும் அவங்களுடைய மகன்களுக்கும் சில ஆறுதலான வார்த்தைகளையும் சொல்லியிருக்காரு. தான் துபாயில இருந்ததுனால உடனடியா வர முடியல அப்படின்னும் தான் இந்த செய்தியை அறிஞ்சு ரொம்பவே அதிர்ச்சியானது மட்டும் இல்லாம ரொம்பவே வருத்தப்பட்டதாகவும் சொல்லியிருக்காரு. மேலும் அவங்களுடைய உடல் நலத்தை கேட்டு அறிஞ்சது மட்டும் இல்லாம தான் தமிழகம் திரும்பியதுக்கு பிறகு நேர்ல வந்து சந்திக்க இருக்கிறதாகவும் அவங்க கிட்ட சொல்லியிருக்காரு. மேலும் அஜித் அவர்கள் அவங்களுடைய குடும்பத்தார்களுக்கு சில நம்பிக்கையான வார்த்தைகளையும் சில ஆறுதலான வார்த்தைகளையும் சொல்லி தொலைபேசி மூலியமா சோகத்துல இருந்துட்டு இருக்கிற அந்த குடும்பத்தார்களுக்கு தன்னுடைய வருத்தத்தை தெரிவிச்சிருக்காரு. இப்போ துபாயில இருந்துட்டு இருக்கிற தல அஜித் அவர்கள் தமிழகம் வந்த உடனே அவருடைய சமாதிக்கு சென்று அவருடைய இறுதி மரியாதையை செலுத்த இருக்கிறதாகவும் மேலும் premalatha அவங்களுடைய குடும்பத்தார்களை சந்திச்சு அவங்களுக்கு நேர்ல ஆறுதல் சொல்ல இருக்கிறதாகவும் சில முக்கியமான தகவல்கள் இப்ப வெளியாகி இருக்கு. என்னதான் பலரும் பல்வேறு விமர்சனங்கள் வச்சாலும் தல அஜித் அவர்கள் அவருடைய வேலையை சரியா செஞ்சிட்டு இருக்காரு. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.